Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணை உன்னுடன் இணைய வேண்டும் என்று ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட்டார் தங்கமே. அவர் இப்பொழுது சொல்ல வருவதை கேட்டு நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்வதை கேட்டு அவரை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா என்ற முடிவையும் நீதான் எடுக்க வேண்டும் தங்கமே. என் பிள்ளை எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதற்கான வழியைத்தான் நான் காட்டுவேன். ஆனால் முடிவு என்பது உன்னுடைய கையில்தான் உள்ளது தங்கமே. நீ எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் எனக்கு சரியாகத்தான் இருக்கும். ஏனென்றால் என் பிள்ளையின் முடிவு எப்பொழுதும் தவறாக இருக்காது என்று எனக்கு நன்றாகவே தெரியும். இப்பொழுது உன்னுடைய துணை உன்னுடன் இணைய வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டார். இத்தனை நாட்களாக எங்கெங்கேயோ நான் திரிந்து கொண்டு இருந்தேன். ஆனால் உன்னை போல் என்னை யாரும் அன்பாக பார்த்து கொள்ளவும் இல்லை, அன்பாக பேசியதும் இல்லை. நீ என் மேல் காட்டிய அன்பை நான் புரிந்து கொள்ளாமல் மிகவும் தவறு செய்து விட்டேன். இனி இந்த தவறை நான் எப்பொழுதும் என் வாழ்க்கையில் செய்யவே மாட்டேன். வாழ்ந்தாலும் உன்னோடு மட்டும்தான் நான் வாழ்வேன். இல்லை என்றால் என்னை எங்கேயாவது சென்று நீயே விட்டுவிடு. என்னுடைய வாழ்க்கை இப்படியே போகட்டும். நீ என்னை மனதார ஏற்றுக்கொண்டு உன்னோடு இருக்கும் வாழ்க்கைத்தான் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடு என்று உன்னுடைய துணை உன்னிடம் கண்ணீர் விட்டு இவையெல்லாம் கூறப்போகின்றார். உன் வாழ்க்கையை சில நேரம் கவனமாக கடக்க வேண்டிய சூழல் உனக்கு வரும். அது இப்பொழுது உனக்கு வந்து இருக்கின்றது தங்கமே. இப்பொழுது நீ அவரிடம் பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. நீ கவனமாக அவர் செய்த தவறை நன்றாக எடுத்து உரைத்து விடு. உன் மனதில் போட்டு பழைய நினைவுகளை வாட்டிக்கொண்டு இருக்காதே. உன் மனதில் என்ன நினைக்கின்றதோ அவையெல்லாம் நீ பேசிவிடு. நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், நீங்கள் இப்படி இருந்தால்தான் வாழ்நாள் முழுவதும் நாம் சந்தோஷமாக இருக்க முடியும் என்ற முக்கிய உண்மையை எல்லாம் உன் துணையிடம் நீ சொல்லிவிடு தங்கமே.
அப்பொழுது அவர் வாயால் என்ன வருகின்றது என்று பார்த்து அவரை நீ ஏற்றுக்கொள். நிச்சயம் அவர் தானாக மனமாறித்தான் வந்திருக்கின்றார். மனதாரத்தான் உன்னிடம் மன்னிப்பும் கேட்கின்றார். அதனால் அவரை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உன்னுடைய முடிவு எனக்கு தெரியும். கவனமாக இருந்து நல்ல முடிவை எடு தங்கமே. உன்னுடன் எப்பொழுதும் உன் அப்பன் முருகன் நான் கூடவே நிற்கின்றேன். உனக்காக எதையும் நான் செய்வேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.